இன்னைக்கு என்ன சமைக்கிற?
இன்னைக்கு கொஞ்சம் ஸ்பெஷல் தான்.
என்னது?
இட்லி.
இட்லி ஸ்பெஷலா?
இட்லி செய்கிறேன். அது இல்லை, அது மட்டும் இல்லை, மக்ரூனி செய்வேன்.
அப்படின்னது?
மக்ரூனி.
அப்படின்னா?
பாஸ்தான்னு சொல்லுவாங்கல்ல, நாங்க உருதுல வந்து மக்ரூனின்னு சொல்லுவோம். என்ன பாஸ்தான்னு நீங்க ஸ்டைலா மாட்டிக்கிட்டீங்க.
ஷோ சரி, இது செய்யணும்னா அதுல அது சிக்கன் சிக்கன் போட்டால் தான் நல்லா இருக்கும்.
அதான்.
வெறுசா எப்படி தின்றது?
நானே செய்ய வேண்டியதான்.
இது வத்தல் மாதிரி இருக்கு. வத்தலா?
ஏய், மக்ரூனி தான், வத்தல் இல்லை, இது மக்ரூனி, இது பாஸ்தா.
ஏ வத்தல் அது. இதெல்லாம் எங்க அம்மா எனக்கு செஞ்சு கொடுத்ததே இல்லையே. அதை
இங்க வா, இந்த வாசனையை வச்சு நீ என்னன்னு கண்டுபிடி.
வாசனை வச்சு கண்டுபிடிக்கணும். சிக்கன் தான் இந்த
சிக்கன் இல்ல, ப்ராமிஸா சிக்கன் நான் வாங்கவே இல்லை.
மட்டனா?
எஸ், மட்டன் மக்ரூனி. எப்படி சர்ப்ரைஸா?
மாம் எம்மு எம்முக்கு எம்மா?
சர்ப்ரைஸா? சர்ப்ரைஸா?
சர்ப்ரைஸ்லாம் இருக்கட்டும்.
இல்லடா, மதியம் பிள்ளைக்கு மட்டன் வாங்கினேன், அவனுக்கு பெப்பர் மசாலா மாதிரி செஞ்சிட்டேன், செஞ்சு ஊத்திட்டேன்.
ஆ ஆ ஆ
மிச்சம் மட்டன் எடுத்து வச்சிருந்தேன்.
ம்
அது என்ன பண்றது, இப்போ நான் பிளான் பண்ணி தான் வாங்கினேன், நைட்டுக்கு மக்ரூனி செஞ்சுக்கலான்னு.
ம்
அது இப்போ மக்ரூனி செய்வேன்
வெரி குட். அப்போ இன்னைக்கு நைட்டு ஒரு வேட்டை இருக்குது.
இருக்கிறது.
இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நைட்டு ஃபுல்லாக கை இங்கே பாரு, இது செஞ்சு முடிச்சுட்டு நைட்டு ஃபுல்லாக என்ன பண்ணுவேன்னா இடுப்பு வலிக்குது, தைலம் தையும்ப.
இங்க பாரு, நான் அழகா ஸ்டிக்கர்லாம் ஒட்டி வச்சிருக்கேன். அது ஆல்ரெடி வலிக்குது. இங்க பாரு, ஸ்டிக்கர்லாம் அழகா ஒட்டி வச்சிருக்கேன் பாட்டில்ஸ்ல போட்டு.
என்னது? இருமிச்சது பிரண்டை பொடி, ஆ தனியாத்தூள், ஆ
பிரண்டை பொடி, தனியாத்தூள், அப்புறம் இது வந்து சோம்பு.
எதுல அது?
சோம்பு உனக்கு தெரியாதா?
ஆ
அப்புறம் இது வந்து சீரகம், அப்புறம் இது வந்து சாம்பார் பொடி வீட்டில் அரைச்சது.
ஆ ஆ
இது வந்து பெப்பர்.
ஆ
பெப்பர் வாங்கிட்டு வந்தேன், ஆனால் எல்லாமே பவுடராக அரைச்சி வச்சுட்டேன்.
வேற என்னமோ. ஆ எதை எழுதி வச்சிருக்கு.
எங்க பாரு, நீங்க ஆம்லேட்ல போடுவீங்களா? இது கரம் மசாலா வீட்டில் அரைச்சது,
இது இது மாதிரி இருக்கு. என்னது? நாட்டு சர்க்கரைக்கு எங்க இக்க காணோம்?
நாட்டு சர்க்கரை. அது தமிழ்லாம் தெரியாது.
இக்கு காணுமே, சர்க்கரை இக்கு வரணும்.
அப்புறம் பாரு, அப்புறம் பெப்பர் வந்து ஃப்ரெஷ்ஷாக வீட்டில் அரைச்சாச்சு, கரம் மசாலா வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சாச்சு.
வெரி குட், வெரி குட்.
அப்புறம் இதெல்லாம் வந்து மற்ற மசாலா, டீ தூள், கடுகு, மஞ்சத்தூள் அதெல்லாம் வச்சிருக்கோம்.
வெறுண்டப்பா சும்மா வச்சிருக்க. ஓகே.
அப்புறம் வந்து இது வந்து மிளகாத்தூள், இது வந்து ஒயிட் சுகரு, இது ப்ரௌன் சுகரு.
ம்
அப்புறம் நம்ம வீட்டில் வந்து கொள்ளு,
ஆ போட்டு என்ன போட்டு கொள்ளு.
ஓமம்,
இங்க இது எல்லார் வீட்லயும் இருக்கும். நம்ம வீட்டில் இருக்க மாதிரி காட்டணும்.
பனம் கற்கண்டு, பனங்கற்கண்டு, பணம் போட்ட
என்னது? பணம் காட்டு.
பனம் கற்கண்டு, பனம் கற்கண்டு.
ஆ பணம் இல்லை, பணம் பணங் பணங்கற்கண்டி
ஐயோ, பணம் கற்கண்டுன்னு போட்டேன்டா.
இங்கு வரணும். இங் பணங்.
அது எனக்கு ஸ்பெல்லிங்லாம் தெரியாது, நான் இங்கிலீஷ் மீடியம் மெட்ரிகுலேஷன்.
ஆ அப்படியா?
அப்புறம் இது வந்து சோடா உப்பு.
ஆ
அப்புறம் இது வந்து கருப்பு எள்ளு காலி ஆயிடுச்சு, ஒயிட் எள்ளு.
ம்
அதுக்கப்புறம் எப்பயாவது சாப்பாடு பிடிக்கல, ரசம் கீரை எல்லாம் இருந்ததுன்னா சாப்பாடு தொண்டையில இறங்குறதுக்கு நார்த்தங்காய் ஊறுகாய்.
உனக்கு பிபி இருக்கு, நீ ஊறுகாவே சாப்பிடக்கூடாது.
அப்புறம் இது வந்து ஹனி,
இங்க பாரு, தெரிஞ்சதெல்லாம் காட்டாத தயவு செஞ்சு. இது எப்படி தெரியுமா இருக்கு?
ஆர்கானிக் ஹனி.
இது சட்டை, இது பேண்ட்டு அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
அப்புறம் பாரு முக்கியமான ஐட்டம் மழை காலத்துக்கு சுக்கு மல்லி டீ தூள்,
இதை கரெக்டாக ஏறிக்கான்னு பார்ப்போமா? சுக்கு, மிளகு, மல் மல்லி எங்க இருக்கு?
மிளகு டீ, மல்லிலாம் எழுத இடம் இல்ல, சுக்கு மிளகு டீ தூள் பொடி. ஓகேவா?
ஓகே.
அப்புறம் வந்து ஆரிகானோ
சூடான இட்லி ரெடி.
இட்லி ரெடி.
ஆவி பறக்க பறக்க.
அப்புறம் இது பார்த்தோன்னா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்.
ஏய் பொடி, இதுதான் எல்லார் வீட்லேயும் இருக்கும். சும்மா வந்து
என்ன இதை என்ன ஸ்பெஷல்னா எல்லாமே நம்ம வீட்டுல வந்து கிளாஸ் பாட்டில்ஸ் தான்.
ஓ
ஓகேவா? அதுதான் பிளாஸ்டிக் நான் வந்து சுத்தமா அவாய்ட் பண்ணிட்டேன் என் லைஃப்ல இருந்து.
ஆ
ஃபுல்லுமே கிளாஸ் ஸ்டீலா மாத்திக்கிட்டேன். ஸோ வந்து பிளாஸ்டிக் தயவு செஞ்சு நீங்களும் யாரும் யூஸ் பண்ணாதீங்க, அது ஹெல்த்துக்கு ரொம்ப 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 கெடுதலான ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன்.
ஓ வா வா, நாட்டுக்கு என்ன ஒரு தகவல்.
ஆனா ஒரே ஒரு டப்பா என்கிட்ட பிளாஸ்டிக் இருக்கு. அது இந்த டப்பா ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினேன்.
ஆமாம்,
என்னன்னா அது பாருங்க, ரெட்டு என்னது என்ன சொல்லுவாங்க
மெட்ரிகுலேஷன், மெட்ரிகுலேஷன் சொல்லுங்க சொல்லுங்க மெட்ரிகுலேஷன்.
இருடா, அது ஹிந்திக்காரங்க எல்லாம் செய்வாங்களடா.
சரிங்க பரவாயில்ல, நீங்க மெட்ரிகுலேஷன் சொல்லுங்க.
சரி இது பாருங்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Red colour, red bean, red bean, பச்சை பயிறு,
Avvaiyar Avvaiyar ஆரம்ப பாடசாலை நடிக்காத, பச்சையா இருந்தாலும் சொல்லிட்டேன்.
கருப்பு உளுந்து, அப்புறம் ஒயிட் சனா, இது எல்லாமே வச்சிருக்கோம். ஆனா எதுவுமே யூஸ் பண்றது இல்லை. ஆனா இனிமே யூஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
ஏன்னா வந்த நோ வந்து உடம்பு வலி இப்படி
ஆமா. அதுக்கப்புறம் மிக்ஸ்டு ஹெர்ப்ஸ். இதெல்லாம் எதுக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம மேகி செய்யும் போது இல்ல மேகி செய்யும் போது இது லாஸ்டா தூவி விட்டாதான் அந்த டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும்.
வாங்கி வீணாக்கிறதுக்கு. சரி, நான் அதாவது நீங்க எல்லாத்தையும் பாட்டிலில் சாப்பிடணும், ஆரோக்கியமா சாப்பிடணும்னு சொல்லிட்டு மேகி சாப்பிடவே கூடாது தெரியுமா? மேகி ஆரோக்கியமே கிடையாது.
ரேரா தானே சாப்பிடுவோம். அப்புறம் இது வந்து பொட்டுக்கடலை, ராகி மாவு, அரிசி மாவு எல்லாம் வீட்டுல அரைச்சது.
அது பைப்பு, அது தண்ணி, அது கொலா, என்ன இது இது குக்கரு, இது விசிலு, என்ன எல்லாத்தையும் சொல்லு.
ஏ இதெல்லாம் எது
இது லைட்டு.
ஏய் இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா இது ஏய் நில்லு, இதெல்லாம் எதுக்கு சொல்ற இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா எல்லாமே வீட்டுல அரைச்சு பயன்படுத்தணும்னு சொல்ல வரேன்.
ஆ எதுக்கு சொல்கிறேன்னா, ஆ நில்லு, ஆ குக்கர் கூடலாம் பேசு. ம் ஓ
ஏன்னா நான் ராகி மாவு கம்பு மாவு எல்லாம் வீட்டுல அரைச்சது எல்லாம் வாஷ். இத்தனைக்கும் எல்லாரும் அப்படியே அரைச்சிருவாங்க, அப்படிலாம் அரைக்க கூடாது.
ம் ம் ம்
நல்லா வாஷ் பண்ணி கொஞ்சம் வானல்ல வறுத்தோ இல்ல வெயில நல்லா ஒரு த்ரீ டேஸ் காய வச்சியோ அதுக்கப்புறம் நீங்க அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும்.
ம்
நான் ராகி மாவும் அப்படிதான் அரைச்சேன், கோதுமை மாவும் அப்படிதான் அரைச்சேன், அரிசி மாவும் அப்படிதான் அரைச்சேன்.
ம்
அது மாதிரி என்கிட்ட இருக்கிற எல்லா மாவும் மிளகாத்தூள் உட்பட எல்லாமே நல்லா வாஷ் பண்ணுவேன்.
ம்
ஃபர்ஸ்ட் வாஷ் பண்ணி பாருங்க ஒரு தடவையாச்சும், அவ்வளோ அழுக்கு தண்ணி வரும்.
ம்
அதுக்கப்புறம் நீங்க அதை நல்லா உலர்த்தி காய வச்சு அதுக்கப்புறம் அரைச்சிங்கன்னா தான் அது ஹெல்த்தி அப்படின்றத என்னோட டிப்ஸ்.
உன்னை யாருமே இப்போ டிப்ஸ்லாம் கேட்கல, நீ ஏன் டிப்ஸ்லாம்? இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ம்
அப்புறம் இது சாத்துக்குடி.
வாங்கி வீணாக போய் சும்மா கிடக்குது. என்ன இந்த நூறுரூபாய்க்கு ரெண்டு கிலோ, நூறுரூபாய்க்கு அஞ்சு கிலோன்னு சொல்லிட்டு விற்பானோ, அதை தயவுசெய்து வாங்கிடாதீங்க. வாங்கி இப்படி தான் வீணாக கிடக்குது. என்ன சரி, இன்னைக்கு ஓகே பாய் சொல்லாமா?